Welcome back to my channel X and Y's. நான் உங்கள் போஸ். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளுக்கு வர்ற கஷ்டம், கவலைகள், துன்பத்திலிருந்து எப்படி நம்ம வெளியில் வர்றது அப்படின்னு விவேகானந்தர் அவரோட நண்பர்கிட்ட சொன்னதை இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஒரு டைமு விவேகானந்தரோட நண்பர் வந்துட்டு விவேகானந்தரை விருந்துக்கு கூப்பிட்ருக்காரு. அவரோட பண்ணை வீட்டுக்கு அழைச்சிருக்காரு. அவர் விவேகானந்தரும் அவர் பண்ணை வீட்டுக்கு போயிருக்காங்க. விருந்தெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. விருந்து முடிஞ்ச உடனே விவேகானந்தர், அவரோட நண்பர், அவர் நண்பரோட மனைவி மூணு பேரும் அப்படியே நடைபயிற்சி போயிருந்துருக்காங்க. அப்படி போகையில் என்ன அப்படின்னா, ஒரு காளை மாடு இவங்களை பார்த்துட்டு அவங்கள நோக்கி ஓடி வருது. அவங்கள நோக்கி பாயிறதுக்காக ஓடி வருது. அப்படி இருக்கையில் இதை பார்த்து அவர் நண்பரோட மனைவி மயங்கி கீழே விழுந்துட்டாங்க. நண்பர் வந்துட்டு பார்க்குறாரு. நான் மாடு கிட்ட நெருங்கி வர்றதை பார்த்துட்டு நண்பர் ஓட ஆரம்பிச்சிட்டாரு. விவேகானந்தர் மட்டும் அப்படியே இருந்திருக்காரு. இப்போ மாடு விவேகானந்தர்கிட்ட போகல, அந்த நண்பரோட மனைவிட்டையும் போகல. ஓடுனார் இல்லையா அந்த நண்பர், அவரை துரத்திட்டு மாடு ஓடுது. அப்படி அவர் கத்திக்கிட்டே ஓடுறாரு. அந்த டயத்தில் அந்த பண்ணையில் வேலை பார்த்தவங்க அந்த மாட்டை வந்து பிடிச்சிறாங்க. அதுக்கப்புறம் நண்பர் வந்துட்டு விவேகானந்தர்கிட்ட வந்து கேட்குறாரு, மாடு உங்களை பாயிறதுக்காக நோக்கி வருது, நீங்கள் வந்துட்டு ஓடாமல் அப்படியே நிற்கிறீங்களே என்ன அப்படின்ட்டு. அப்போ அதுக்கு விவேகானந்தர் சொல்கிறாரு, மாடு நம்மளை நோக்கி வருது, எப்படி நம்மளை குத்துதான் வருது, அது நம்மளுக்கு தெரியுது, பட் நம்ம என்ன பண்ண முடியும், வர்றதை பார்த்துக்கிறலாம் அப்படின்னு சொன்னாராம். அது மாதிரி தாங்க நம்மளுக்கு வர்ற கஷ்டங்கள், கவலைகள் எல்லாமே நம்மளுக்கு வருது அப்படின்றக்காக அதை பார்த்து பயந்து நம்ம ஓட ஆரம்பித்தோம் அப்படின்னா அது நம்மளை துரத்திக்கிட்டே தாங்க வரும். வர்றதை நம்ம பார்த்துக்கிறலாம் அப்படின்னு எதிர்த்து நின்றோம் அப்படின்னா அது வந்த வந்ததே தெரியாதுங்க, வந்த வழியாகவே போயிருங்க. இது போன்ற motivational story கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்டு உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க.